அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வரலட்சுமி விரதம், மகாலட்சுமி விரதம், அஷ்டலட்சுமி விரதம் என பல பெயர்களில் அழைக்கப்படும் வரலட்சுமி விரதம் சிரவண மாதத்தில் வரும் முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதற்காக ஆண்கள் பெண்கள் என அனைவரும் இந்த விரதத்தை இருக்கலாம். திருமணமான பெண்கள் இந்த நாளில் விரதமிருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்வது வழக்கம். வர மகாலட்சுமி விரதம் என்று போற்றப்படும் இந்த நாளில் மகாலட்சுமியிடம் வழிபட்டு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் பெறுவதற்கு ஏற்ற நாள் என்று சொல்லப்படுகிறது. அஷ்டலட்சுமிகளையும் இந்த நாளில் வழிபாடு செய்தீங்கன்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும். வரம் தரும் லக்ஷ்மி என்பதால் அவளை வரலட்சுமி என்று பக்தர்கள் அழைக்கிறார்கள். வரலட்சுமியை வீட்டிற்கு அழைத்து பூஜை செய்வதால் வீட்டில் எப்போதும் செல்வ வளம் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்காக கடைபிடிக்கப்படும் எத்தனையோ முக்கியமான விரதங்களில் ஒன்று வரலட்சுமி விரதம். பொதுவாக அம்மன் வழிபாட்டிற்குரிய விரதங்கள் அனைத்தும் ஆடி மாதத்தில்தான் வரும். ஆனால் ஆடி மாதத்தில் 2 அமாவாசைகள் அல்லது 2 பௌர்ணமிகள் வந்தால் வரலட்சுமி விரதம் ஆவணி மாதத்தில் வரும். ஆவணி மாத வளர்பிறையில் வரும் வெள்ளிக்கிழமையில் கொண்டாடப்படுவது வழக்கம். தென்னிந்தியாவில் இது வரலட்சுமி விரதம் என்ற பெயரிலும் வட இந்தியாவில் மகாலட்சுமி விரதம் என்ற பெயரிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வரலட்சுமி விரதத்தை இரு விதமாக சொல்வார்கள். அதாவது வரங்களை தரும் லட்சுமி தேவியை வழிபடும் நாள் என்றும், லட்சுமியை வீட்டிற்கு அழைத்து வரங்களை பெறுவதற்கு ஏற்ற நாள் என்றும் சொல்லப்படுகிறது. வரலட்சுமி என்பவள் செல்வ வளம், தைரியம், ஞானம், குழந்தை வரம் உள்ளிட்ட வரங்களை அருள்பவள் ஆகும். இந்த நாளில் அஷ்டலட்சுமி வழிபாடு செய்வதையும் சிலர் வழக்கமாக கொண்டுள்ளனர். புராணங்களின்படி ஒரு முறை சிவனும் பார்வதியும் பரமபதம் விளையாடிக் கொண்டிருந்தனர். இதில் சிவபெருமான் வெற்றி பெற்றார். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளாத பார்வதி தேவி சித்திரமணியை அழைத்து இந்த விவகாரத்திற்கு தீர்ப்பு சொல்லும்படி கேட்டார். சித்திரமணியும் சிவபெருமானே வெற்றி பெற்றதாக தெரிவித்தது. இதனால் கோபமடைந்த பார்வதி தேவி சித்திரமணியை தொழுநோயால் பாதிக்கும்படி சாபம் அளித்தார். பிறகு பார்வதியை சமாதானம் செய்த சிவபெருமான் உண்மையை உரிய வைத்தார். சித்திரமணி மீது இரக்கம் கொண்ட பார்வதி வரலட்சுமி விரதம் கடைபிடித்தால் சாபத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் என அருளினாள். சித்திரமணியும் வரலட்சுமி விரதம் இருந்து சாப விமோச்சனம் பெற்றார்.
மற்றொரு புராண கதையின்படி தனது தீவிர பக்தையும் பரம ஏழையுமான சாருமதியின் கனவில் காட்சி கொடுக்க லட்சுமி தேவி வரலட்சுமி விரதம் இருக்கும்படி தெரிவித்தாள். அவளும் கிராமத்தில் உள்ள சில பெண்களுடன் சேர்ந்து வரலட்சுமி விரதம் இருந்தாள். அதன் பலனாக வறுமை நீங்க செல்வ செழிப்பான வாழ்க்கை சாருமதிக்கு கிடைத்தது. அன்று துவங்கி ஆண்டுதோறும் இந்த நாளில் வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் ஏற்பட்டது என்று சொல்லுவாங்க. பவிஷ்ய புராணத்தின்படி மகாபாரதத்தில் சூதாட்டத்தில் நாடு உள்ளிட்ட அனைத்தையும் இழந்த பாண்டவர்களில் மூத்தவரான தர்மனிடம் வரலட்சுமி விரதம் இருக்கும்படி கிருஷ்ணர் அறிவுறுத்தினார். அந்த அறிவுரையை ஏற்று தர்மரும் தொடர்ந்து வரலட்சுமி விரதம் கடைபிடித்தார். இதனால் இழந்த தனது நாடு உள்ளிட்ட அனைத்தையும் அவர் திரும்ப பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ வரலட்சுமி விரதம் இருப்பதால் நல்ல ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும். தீமைகள் அனைத்தும் நீங்கி குடும்பம் செழிக்கும். தொழில் முடக்கம், பணப்பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். மன அமைதி கிடைப்பதுடன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த வரலட்சுமி விரதம் இந்த 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த நாளில் மகாலட்சுமி தாயை வீட்டிற்கு அழைத்து பூஜைகள் செய்து எப்போதும் மகாலட்சுமியின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யுங்க. ஸோ உங்க வீட்டில் செல்வ வளம் பெருக, மகாலட்சுமி தேவியின் அருள் கிடைக்க இந்த வரலட்சுமி விரதம் இருந்து வழிபாடு செய்து மகாலட்சுமி தேவியின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.